ஒரு சிறிய கிராமத்தில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு குடும்பம் ஒன்று இருந்தது. அந்த குடும்பத்துக்கு நிலம், வீடு, மாடுகள் எல்லாம் இருந்தும் அவர்கள் வாழ்க்கை வளராமல் போனது. காரணம் சோம்பேறித்தனம். அந்த வீட்டில் தந்தை, தாய், இரண்டு மகன்கள், ஒரு மகள் இருந்தார்கள். காலை எழுந்து வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் எல்லோரும் பஞ்சாயத்து மண்டபத்தில் படுத்து தூங்கிக் கொண்டிருப்பார்கள். மற்ற வீடுகளில் பெண்கள் பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்பி கொண்டும் ஆண்கள் வயலுக்கு புறப்பட்டு கொண்டும் இருந்தார்கள். அனைவரும் உழைக்கும்போது இந்த குடும்பம் மட்டும் இன்னும் கண் விழிக்கவில்லை. அவர்களின் வாழ்க்கை முறையே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. காலை உணவு பிற்பகலில் சாப்பிடுவார்கள். பிற்பகல் உணவு வேளை இரவில் சாப்பிடுவார்கள். இரவு நேரம் சாப்பாடு சாப்பிடுவதற்குள் மறுநாள் விடியற்காலையே வந்துவிடும். அதிலும் அவர்கள் வேலை செய்வதற்கு பதிலாக யாராவது நமக்கு உதவிடுவார்களா என்பதே அவர்கள் சிந்தனையாக இருக்கும். அவர்கள் சோம்பேறித்தனத்தை கிராமம் முழுக்க அந்த குடும்பத்தை கேலி செய்தாலும் யாராலும் அவர்களை மாற்ற முடியவில்லை. நிலத்தில் உழவு பணி செய்யாமல் விட்டதால் புல் கொடிமரம் மட்டுமே வளர்ந்தது. மாடுகள் பசிக்காக அலறினாலும் யாருக்குமே கவலை இல்லை. ஒரு நாள் கிராமத்தில் பஞ்சாயத்து தலைவர் வந்து கேட்டார், நீங்கள் ஏன் உழைக்கிறதில்லை? நிலம் இருந்தும் ஏழையாக தான் இருக்கீங்க, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அந்த தந்தை சிரித்து கொண்டு, எங்களுக்கு அதிர்ஷ்டமும் நல்ல பலனும் எதுவும் இல்லை. அந்த நிலத்தில் வேலை செய்தாலும் எங்களுக்கு ஏற்ற பயன் இல்லை என்றார். தலைவர் கடுமையாக சொன்னார், அதிர்ஷ்டம் உழைப்போடு சேரும்போது தான் நல்ல பலன் கிடைக்கும். உழைப்பு இல்லாதவன் அதிர்ஷ்டம் இருந்தாலும் பிச்சைக்காரனாக மாறுவான். அந்த வார்த்தைகள் சிலருக்கு உள்ளே பட்டாலும் மீண்டும் பழைய வாழ்க்கையை தொடர்ந்தார்கள். இன்னொரு மாதம் கழித்து அருகிலிருந்த நிலத்தை ஒரு புத்திசாலி விவசாயி வாங்கி உழைக்க தொடங்கினார். அதே மண்ணில் பச்சை பசிலே என விளைந்தது. மக்கள் வந்து பாராட்ட அந்த சோம்பேறி குடும்பத்தினர் மட்டும் எரிச்சலுடன் பார்த்தார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் தவறை உணர ஆரம்பித்தார்கள். எங்களிடம் இருந்த பொக்கிஷத்தை நாங்கள் சோம்பேறித்தனத்தால் இழந்துவிட்டோம். உழைப்பு இல்லாத வாழ்க்கை வேறு இல்லாத மரம் போல. ஆனால் அந்த உணர்வு மிகவும் தாமதமாக வந்துவிட்டது. இந்த கதை சொல்லும் பாடம் என்னவென்றால், சோம்பேறித்தனம் எவ்வளவு பெரிய செல்வத்தையும் வறுமையாக்கிவிடும். உழைப்பே உண்மையான செல்வம். இந்த குட்டி கதை மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.